வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறப்போ திமுகவில் வாரிசு அரசியல் இருக்கா, இல்லை வாரிசு அரசியலில் திமுக இருக்கானே தெரியல. இந்த காணொலியில் திமுகவின் இரண்டாம் தலைமுறை அரசியல்வாதிகளை பற்றி பார்க்கலாம். முன்னாள் திமுகவின் பொதுச் செயலாளர், 47 ஆண்டுகள் பொதுச் செயலாளர் பதவி வகித்த 4 முறை அமைச்சரான கே அன்பழகன் பேரன் ஏ வெற்றியழகன் வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு 2021 சட்டமன்ற இடைத்தேர்தலில். இவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொறியாளர் அணி இணை செயலாளராகவும் பதவி வகிக்கிறார். திமுகவின் முன்னாள் பொருளாளரான ஆற்காடு என் வீராசாமி தற்போதைய திமுகவின் உயர்நிலை செயற்திட்ட குழு உறுப்பினர். 3 முறை அமைச்சராக இருந்த இவருடைய மகன் வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி. இவர் திமுகவின் NRI விங்கின் தலைவர்.
அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்த அண்ணாநகர் MK மோகன் 2 முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். இவரின் மகன் கார்த்திக் மோகன் திமுகவின் தகவல் தொழில்நுட்பம் பிரிவின் மாநில துணைச் செயலாளராக பதவி வகிக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தற்போதைய பொருளாளரான TR Balu திமுகவின் நாடாளுமன்றத்தின் உறுப்பினர்களின் தலைவர், ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் முன்னதாக ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளராக இருந்துள்ளார். இவரின் மகன் TRB ராஜா மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர், IT விங்கின் மாநில செயலாளர், தொழில்துறை முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சராகவும் பதவி வகிக்கிறார்.
இரண்டாவது வீரபாண்டியார் என திமுகவினரால் அழைக்கப்படும் ஜே அன்பழகன் முன்னாள் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்தார். இவர் 3 முறை தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி கண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். 2020ஆம் ஆண்டு கொரோனாவால் மரணமடைந்தார். இவர் மறைவுக்கு பின்னர் 2021ஆம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் டி நகர் தொகுதியில் இவர் தம்பிக்கு சீட் வழங்கப்பட்டது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார் அன்பழகனின் தம்பி ஜே கருணாநிதி. ஜே அன்பழகனின் மகன் ராஜா அன்பழகன் தற்பொழுது சென்னை தென்மேற்கு மாவட்டத்தின் இளைஞரணி அமைப்பாளராக இருக்கிறார். திமுகவின் முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சரான KPP சாமி இவர் 2 முறை திருவொற்றியூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் மறைவுக்கு பின் இவர் தம்பி அதே திருவொற்றியூர் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி கண்டு தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
முன்னாள் தமிழக பால்வள மேம்பாட்டுத்துறை அமைச்சரான SM Nassar திமுகவின் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளராக பதவி வகிக்கிறார். இவர் ஆவடி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். இவருடைய மகன் அசீம் ராஜா முன்னாள் ஆவடி மாநகராட்சி பொறுப்பாளர். இவர் மீது புகார்கள் எழுந்ததால் கட்சியிலிருந்து தலைமையால் நீக்கப்பட்டார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தற்போதைய பொதுச் செயலாளரான துரைமுருகன் திமுகவில் பல முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். முதன்மைச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர் என பல பதவிகளை வகித்த இவர் இதுவரை 12 முறை தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு 10 முறை வெற்றி கண்டுள்ளார். 4வது முறை தமிழக அமைச்சராக பதவி வகிக்கும் இவரது மகன் கதிர் ஆனந்த் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி MP. திமுகவின் ஒருங்கமைப்படாத ஓட்டுநர் அணியின் தலைவராக பதவி வகிக்கிறார்.